மத்தேயு 2:11. அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். உபாகமம் 28:14. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். இரண்டாவதாக இந்த வேத பகுதியிலிருந்து ஒரு சத்தியத்தை நாம் இன்றைக்கு கேட்க இருக்கிறோம். என்னவென்றால், அந்த நட்சத்திரம் உயர்வான நன்மையை பெற்றுக்கொண்டது. அந்த நட்சத்திரம் உயர்ந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டது. என்ன அப்படின்னா, இன்றைக்கு நம்ம பார்க்கும்போது நட்சத்திரத்தை எங்கே தான் கட்டுவாங்க? மேலே தான் கட்டுவாங்க. எங்கேயாவது நட்சத்திரத்தை கீழே கட்டி பார்த்துருக்குறோமா? இல்லை. நட்சத்திரத்தை எங்கே தான் கட்டுவாங்க? மேலே தான் என்ன செய்வாங்க? கட்டுவாங்க. எந்த ஊரில் எங்கேயுமே என்ன செய்யாது, நட்சத்திரம் கீழே என்ன செய்யாது, கட்ட மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் மேலே கட்டுவாங்க. மேலே கட்டி எல்லாரும் என்ன செய்யணும்? பார்க்கணும், நட்சத்திரத்தை பார்க்கணும் என்று சொல்லி அந்த நட்சத்திரத்தை என்ன செய்வாங்கன்னா மேலே கட்டுவாங்க. இந்த கிறிஸ்து பிறப்பின் நாளிலும் இந்த நட்சத்திரம் கர்த்தருடைய சித்தத்தை செய்து முடித்ததுனால அந்த நட்சத்திரம் என்ன செய்யப்பட்டதுன்னா உயர்வான நன்மைகளை பெற்றுக்கொண்டது. அந்த நட்சத்திரத்தை எல்லாரும் அண்ணாந்து பார்க்கிற அளவுக்கு, எல்லாரும் மேலே அந்த நட்சத்திரத்தை பார்க்கிற அளவுக்கு அந்த நட்சத்திரம் அந்த கணத்தை என்ன செய்தது? பெற்றுக்கொண்டது. உயர்வான நன்மைகளை என்ன செய்தது? பெற்றுக்கொண்டது. அதைத்தான் இந்த வாசிக்கும்படியாக குறிக்கப்பட்ட அந்த வேத பகுதியில் வாசித்தோம். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலும் ஒரு அழகான ஒரு வாக்குத்தத்தம், இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். இந்த இரண்டு வசனங்களையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது, இந்த உபாகமம் 28:14, மத்தேயு 2:11, இந்த இரண்டு வசனங்களையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஒரே ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். என்ன? கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் கர்த்தருடைய அந்த ஊழியத்தை, அந்த தேவன் கொடுத்த பொறுப்பை, ஆவிக்குரிய தேவன் கொடுத்த அந்த நமக்கு கொடுத்த அந்த வாழ்க்கையை கர்த்தருக்காக நம்ம வாழும்போது நாம் என்னைக்கும் என்ன செய்ய மாட்டோம்? கீழாக மாட்டோம். நாம் அதற்கு பதிலாக நம்ம என்ன செய்வோம்? மேலாவோம்.
ஆண்டவர் நம்மை வாளாக்க மாட்டார். அதற்கு பதிலாக அவர் என்ன செய்வார்? நம்மை தலையாக்குவார். இந்த நன்மைகளை கர்த்தர் இந்த அதிகாலை வேளையிலும் கடந்து வந்திருக்கிற உங்களுக்கு தருவாராக. ஒருவேளை நம்ம இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில் சோர்ந்து போகலாம். இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில் கர்த்தருக்காக ஓடி எனக்கு என்ன கிடைத்தது என்று சொல்லி நம்ம சோர்ந்து போகலாம். ஆனால் ஒன்றே ஒன்றை வைத்து கொள்ளுங்க, ஒரு நட்சத்திரம் என்ன செய்தது? உயர்ந்த நன்மை என்ன செய்தது? பெற்றுக்கொண்டது. அதற்கு சாட்சி நட்சத்திரம் தான். இந்த பண்டிகை நாட்களிலும் நட்சத்திரத்தெல்லாம் பார்க்கும்போது நம்முடைய சிந்தனை எப்படி செல்லணும்? எனக்கு இந்த உயர்ந்த ஆசீர்வாதங்களை கர்த்தர் என்ன செய்வார்? தருவார். உயர்வான நன்மைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் எனக்கும் என்ன செய்வார்? அனுக்கிரகம் பாராட்டுவார் என்கின்ற சிந்தனை நமக்குள்ளாக என்ன செய்யணும்? கடந்து வரணும். இந்த சிந்தனை நமக்குள்ளாக கடந்து வரும்போது நாமும் இந்த நட்சத்திரங்களை பார்க்கும்போது நாமும் என்ன செய்யணும்? நம்முடைய இருதயத்துக்குள்ளே எப்படிப்பட்ட சிந்தனை வர வேண்டும் என்றால், ஆண்டவரே நானும் உமக்காக ஓடணும், ஆண்டவரே உம்முடைய ஊழியத்தை செய்து முடிக்கணும், நீங்கள் கொடுத்த வாழ்க்கையை ஓடி என்ன செய்யணும்? வெற்றிகரமாக முடிக்கணும், நீங்கள் கொடுத்த இந்த வாழ்க்கையில் உமக்காக வாழணும், உமக்காக வாழ்ந்து உயர்ந்த நட்சத்திரத்தை எல்லாரும் என்னை நோக்கி பார்க்கிற அளவுக்கு உயர்ந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாங்களும் பெற்றுக்கொள்ளணும், உதவி செய்யும் என்கின்ற சிந்தனை நமக்குள்ளாக என்ன செய்யணும்? கடந்து வரணும். இந்த நட்சத்திரத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம், நாம் கீழாக மாட்டோம், மேலாவோம். நாம் வாளாக மாட்டோம், தலையாவோம். அப்பேற்பட்ட சிந்தனையோடு அந்த வசனத்தை சேர்ந்து வாசித்து நாம் நம்மை நாமே அர்ப்பணித்து ஜெபிக்க இருக்கிறோம். உபாகமம் 28:14. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். கர்த்தர்தாம் திருவார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம்.